இன்று பேலஸ் கான்லியின் பதில்கள்.
நண்பர்களே, திருச்சபையில அதன் தொடக்கத்துல, அதன் ஆரம்ப ஆண்டுகள்ல, ஆரம்ப நாட்கள்ல அற்புதங்கள் நடக்கின்றன. அதனால தான் இன்னைக்கும் அற்புதங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. இது சுவிசேஷத்தை நம்புவதன் மூலமா நடக்குது. இது நம்ம நல்ல செயல்களால அல்ல. உண்மையிலே உதவியாக இது இருந்தாலும் நம்ம தினமும் ஒரு மணி நேரம் ஜெபித்ததால அல்ல, தினமும் அரை மணி நேரம் வேதத்தை வாசிச்சதாலேயே அல்ல, நான் நாயை எட்டி உதைக்கல என்பதற்காகவோ யாரிடமோ அநாகரிகமாக எதுவும் பேசவில்லை என்பதற்காகவோ கிடையாது. நண்பர்களே, நான் சட்டத்தை கடைபிடித்ததால் அல்ல. இது என் சாதனை அல்ல. இது என் நம்பிக்கையால் வரும் நடத்தையால் அல்ல. வெளிப்படையாக நிச்சயமாக நாம கிறிஸ்துவ தழுவும் போது அது நம் நடத்தையை பாதிக்குது. அது நமக்குள்ள ஒரு மாற்றத்தை கொண்டு வருது. சட்டம் நம்மளை வெளியில இருந்து உள்ள வடிவமைக்க முயற்சி செய்து கொண்டு இருக்கிறது. கிருபை நமக்குள்ள இருந்து அது வெளியில மாற்றுகிறது. சுவிசேஷத்தை நம்புவதன் மூலமே அற்புதங்களும் குணப்படுத்துதல்களும் நடக்குது. நல்ல செயல்களாலேயோ இல்ல சட்டத்தை கடைபிடிக்கிறதாலேயோ கிடையாது. வணக்கம், நான் Bayless Conley. வாழ்க்கையில் சில சந்தர்ப்பங்களை எதிர்கொள்கிறோம். அது பொருளாதார நெருக்கடியாக இருக்கலாம், உறவுகளின் பள்ளத்தாக்காக இருக்கலாம், ஆரோக்கிய பிரச்சனை, அல்லது உங்கள் வாழ்வின் நோக்கத்தை அறியாமல் திகைக்கலாம். இதில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் உங்களை நேசிக்கிறார். நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலை எதிர்கொண்டாலும் சரி, அவரிடத்தில் பதில்கள் இருக்கிறது. உங்ககிட்ட வேதம் இருந்தா அதை எடுத்துக்கோங்க. போன முறை நாம தொடங்கிய மிக முக்கியமான விஷயத்தை இப்போ கொஞ்ச நேரம் நாம பார்க்க போகிறோம். அதாவது போன வார ஒளிபரப்புல நீங்க என் கூட இருந்திருந்தீங்கன்னா, தேவனால, கர்த்தரால, இயேசு கிறிஸ்துவால, சில சமயங்கள்ல சில தீர்க்க தரிசியால, சில சமயங்கள்ல சில தனி நபரால வேதத்துல கேட்கப்பட்ட கேள்விகளை பார்த்தோம். அதாவது தேவனால, கர்த்தரால, இயேசு கிறிஸ்துவால, சில சமயங்கள்ல சில தீர்க்க தரிசியால, சில சமயங்கள்ல ஒரு தனி நபரால, அதாவது குணப்படுத்தும் விஷயத்தின் தொடர்புடைய கேள்விகள். இன்னைக்கு நாம அப்போஸ்தலர் புத்தகத்துல அதிகாரம் 4ல இருந்து ஆரம்பிக்க போறோம். தன் தாயின் வயிற்றிலிருந்து சப்பானியாய் ஒரு மனிதன் இருந்தான். அவன் ஒருபோதும் நடக்கல, அவன் குணமடைந்தான். இது எல்லாரோட கவனத்தையும் ஈர்த்தது, மத தலைவர்கள் கவனத்தையும் ஈர்த்தது. தேவாலயம் மகிழ்ச்சியா இருந்தது. அந்த மனிதனும் நடந்து குதித்து தேவனை மகிமைப்படுத்தி கொண்டிருந்தான். பேதுருவும் யோவானும் மத தலைவர்களுக்கு முன்பாக கம்பளத்தின் மீது அழைக்கப்பட்டனர். இது அப்போஸ்தலர் 4:7 கேட்கப்பட்ட கேள்வி. அவர்களை நடுவே நிறுத்தி, நீங்கள் எந்த வல்லமையினாலே எந்த நாமத்தினாலே இதை செய்தீர்கள் என்று கேட்டார்கள். இது அந்த நோயின் மீது மனதின் வல்லமையா என்ன? கிடையாது. இது நோயின் மீது கிறிஸ்துவின் வல்லமையாகும். ஆமா, அப்போஸ்தலர் 4:10 பேதுரு மிகவும் நேரடியான பதிலை கொடுக்கிறாரு. அவர் சொல்றாரு, உங்களால் சிலுவையில் அறையப்பட்டவரும் தேவனால் மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டவருமாய் இருக்கிற நசரேனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலேயே இவன் உங்களுக்கு முன்பாக சொஸ்தமாய் நிற்கிறான் என்று உங்கள் எல்லாருக்கும், இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாருக்கும் தெரிந்திருக்க கடவுது. அது இயேசுவின் பெயரால, அந்த நாமத்தில் விசுவாசம் வைத்ததன் மூலம் அவரு குணம் அடைஞ்சாரு. நண்பரே, கிறிஸ்துவின் பெயர் அவருடைய திருச்சபைக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இயேசு சொன்னாரு, நீங்கள் மார்க் சுவிசேஷத்துல கடைசி அதிகாரத்தை படிச்சா, பின்பு அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்க. விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான், விசுவாசியாதவனோ ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான். விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்கள், என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள், சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாதுவுக்கு ஏதுவான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது, வியாதியஸ்தர் மேல் கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள் என்றார். நண்பரே, நீங்க மிஷனரி களத்துல இருக்கும்போது இயேசுவுக்கு கீழ்ப்படிந்து உலகின் 4 மூலைகளுக்கும் சுவிசேஷத்தை எடுத்து செல்லும் போது அது உண்மையிலே ஒரு நல்ல வாக்குத்தத்தமாக இருக்கும். கண்டிப்பா அது ஒரு நல்ல வாக்குத்தத்தமாக இருக்கும். ஏதோ ஒரு மலை கிராமங்கள்ல இருக்கும்போது நான் சாப்பிட விரும்பாத சில விஷயங்களை எனக்கு முன்னால வைக்கப்பட்டிருந்தது ஞாபகம் இருக்கு. உண்மையிலே ஒரு முறை மெக்சிகோல உட்பகுதியில சில மலைகள்ல உள்ள ஒரு சிறிய இந்திய கிராமத்துல எனக்கு சாப்பிடவும் குடிக்கவும் சில பொருட்கள் கொடுக்கப்பட்டுச்சு. அங்க சுவிசேஷத்தை பிரசங்கம் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். மெக்சிகோ நகரத்தை சேர்ந்த ஒரு மனிதர் என் கூட இருந்தார். அவர் உணவு சாப்பிடவோ எதையும் குடிக்கவோ மாட்டாரு. அவர் வெறுமனே சாய்ந்த பேலஸ் வேண்டாம் அப்படின்னாரு. அவர் அதை உங்களை நோய்வாய்ப்படுத்தும்னாரு. அவர் சொன்னதை கேட்டா பின்னர் நான் என் விருந்தினரை பார்த்தேன். அவர் அங்குள்ள கிராமத்தின் உண்மையான பழங்குடியினராக இருந்தார். நான் உங்களுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிச்சேன். நான் ஒரு அதிசயத்தை பத்தி பிரசங்கம் செஞ்சேன், இயேசுவை பத்தி. அவர்கள் எனக்காக தயாரித்ததன் காரணமாக அவரது முகத்தில் புன்னகை இருந்தது. ஆனா இங்க அங்குள்ள தலைநகரை சேர்ந்த எனது நண்பர், பாருங்கள், நீங்க அதை சாப்பிட்டா நீங்க கடுமையா நோய்வாய்ப்படுவீங்க அப்படின்னாரு. அதுக்கப்புறம் நான் அதை குடிக்க மாட்டேன், நானே சாப்பிட மாட்டேன்னாரு. நான் பார்த்தேன், நான் என் விருந்தினரை புண்படுத்தக்கூடாதுன்னு நினைச்சேன். மனசாட்சிக்காக எந்த கேள்வியும் கேட்காம உங்களுக்கு முன் வைத்ததை உண்ணுங்கள் என்று வேதம் சொல்லுது. நண்பர்களே, சாவுக்கு ஏதுவான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாதுன்னு இயேசு சொன்னார். அப்போதுதான் நீங்க வெளியே சென்று சுவிசேஷத்தை பிரசங்கம் செய்றீங்க. அதுதான் சூழல். அது சரியான சூழலா இருந்தது. நான் சிரிச்சேன். நான் என் விருந்தாளிக்கு நன்றி சொன்னேன். நான் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டேன். நான் கப்பை எடுத்து ஒரு பெரிய ஸ்பிக்கை எடுத்தேன். நான் அதை எல்லாத்தையும் குடிச்சேன். நான் அதை எல்லாத்தையும் சாப்பிட்டேன். நான் ஒருபோதும் நோய்வாய்ப்படலை. தேவன் என்னை பாதுகாத்தாரு. இயேசுவின் பெயரால தான் இது எல்லாமே நடக்குது. பேதுரு, இது எந்த வல்லமையால் எந்த பெயரால் செய்யப்பட்டது என்பதை நீங்கள் அறிய விரும்புகிறீர்களா? இது இயேசு கிறிஸ்துவின் மூலமாக என்றார். அவர் ஒரு குணப்படுத்துபவர். ஆமா, நாம அடுத்த கேள்விக்கு வருகிறோம். அதாவது கலாத்தியர் 3:5 இருந்து ஜேம்ஸ் மொஃபட்டின் மொழிபெயர்ப்புல இருந்து இதை உங்களுக்கு நான் படிக்க விரும்புறேன். இது எனக்கு ஒரு உணர்வை கொடுத்துச்சு. அவர் சொன்ன விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. கலாத்தியர் 3:5 MNT. மீண்டும் இங்க ஒரு கேள்வி இருக்கு. அது என்ன சொல்லுதுன்னா, அன்றியும் உங்களுக்கு ஆவியை அளித்து உங்களுக்குள்ளே அற்புதங்களை நடப்பிக்கிறவர் அதை நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினாலேயோ விசுவாச கேள்வியினாலேயோ எதினாலே செய்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கு. சரி, தேவன் உங்களுடைய அற்புதங்களை செய்யும் போது, அவர் தம்முடைய ஆவியை உங்களுக்கு கொடுக்கும் போது, மக்கள் அவருடைய ஆவியால் நிரப்பப்படும் போது, நீங்கள் நியாயப்பிரமாணத்தை கடைபிடித்ததாலா அல்லது நீங்கள் சுவிசேஷ செய்தியை நம்பியதாலா? இது உங்கள் வேலை காரணமாகவா அல்லது உங்கள் சாதனை காரணமாகவா இல்ல நம்பிக்கை காரணமாகவா? பதில் கலாத்தியர் 3:6 MNTல இருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தது போல என் நண்பரே, திருச்சபையில் அதன் தொடக்கத்தில், அதன் ஆரம்ப காலகட்டத்தில், ஆரம்ப நாட்கள்ல அற்புதங்கள் நடக்குது. அதனால தான் இன்னைக்கும் அற்புதங்கள் நடந்து கொண்டு இருக்கு. இது நமது நல்ல செயல்களால கிடையாது, இது சுவிசேஷத்தை நம்புறது மூலமா. உண்மையிலேயே இது உதவியாக இருந்தாலும் நான் தினமும் 1 மணி நேரம் ஜெபம் செய்ததால அல்ல. உண்மையிலே பயனுள்ளதாக இருந்தாலும் நான் தினமும் அரை மணி நேரம் என் வேதத்தை வாசிச்சதால அல்ல. நான் என் நாயை எட்டி உதைக்கலை என்பதற்காகவோ, யாரிடமோ அநாகரிகமா எதுவும் பேசவில்லை என்பதற்காகவோ அல்ல. நான் சட்டத்தை கடைபிடித்ததால் அல்ல. இது என் சாதனையால் அல்ல, இது என் நடத்தையால் அல்ல, என் விசுவாசத்தால தான். வெளிப்படையாக நிச்சயமாக நாம கிறிஸ்துவ தழுவும் போது அது நம் நடத்தையை பாதிக்குது, அது மாற்றத்தை கொண்டு வருது. நண்பர்களே, சட்டம் நம்மை வெளியிலிருந்து உள்ளே வடிவமைக்க முயற்சிக்கிறது. கிருபை நம்மை உள்ளே இருந்து வெளியே மாற்றுகிறது. சுவிசேஷத்தை நம்புவதன் மூலம் தான் அற்புதங்களும் குணமாக்குதலும் நடக்குது, நல்ல செயல்களால கிடையாது, சட்டத்தை கடைபிடிக்கிறதுனாலையும் இல்லை. பவுல் கலாத்தியருக்கு எழுதும் பதில், மனிதனே ஆபிரகாமுக்கு இருந்தது போலதான் அவருக்கு தேவன் மேல் விசுவாசம் இருந்தது. ஆபிரகாமுக்கு எப்படி இருந்தது? ரோமர் 4:17 உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். அது என்ன சொல்லுதுன்னா, நான் உன்னை பல தேசங்களுக்கு தகப்பனாக்கினேன் என்று எழுதியிருக்கிறபடி. இப்போது தேவன் ஆபிரகாமுக்கு அதுதான் அவருடைய பெயர்னு சொன்னாரு. நான் உன்னை பல ஜாதிகளுக்கு தகப்பனாக்கினேன். தேவன் தனது பெயரை ஆபிரகாம் என்று மாற்றினார். அதாவது உயரத்தின் தந்தை அல்லது உயரத்தின் தகப்பன் என்று பொருள்படும் ஆபிரகாம். அதாவது திரளான ஜாதிகளுக்கு தகப்பன். அதாவது தேவன் சாராவோட பெயரை சாராள் என்று மாற்றினார். சாரா என்றால் இளம் இளவரசி என்ற பொருள். தேவன் சொன்னார், சரி, இனிமேல் ஆபிராம் உயரத்தின் தந்தை, உயரத்தின் பிதா, நீங்கள் இப்போது திரளான மக்களுக்கு தந்தை, இப்போது உங்கள் மனைவியின் பேர் இளம் இளவரசி என்று. இப்போது அவங்க வயது ஏறக்குறைய 100 அல்லது 90 அல்லது எதுவாக இருந்தாலும் சரி, குழந்தைகள் பிறக்கும் வயதை கடந்துட்டாங்க. குழந்தைகளை பெறுவது அவங்க உடல் ரீதியா அவங்களுக்கு சாத்தியம் இல்லை. தேவன் சொன்னாரு, நான் உன்னை படைத்தேன், நான் உன்னை உருவாக்கவில்லை, மாறாக நான் உன்னை படைத்தேன். தேவன் அதை கடந்த காலத்துல செய்து முடித்தார். தேவன் அவர்களின் பெயர்களை மாற்றி கூறிய போது, இப்போது நீங்கள் இந்த பெயரை சொல்லி அழைக்கிறீர்கள் ஆபிரகாம் மற்றும் சாராள், நீங்கள் உங்கள் இந்த பெயரை சொல்லி அழைக்கிறீர்கள். தேவன் வாக்குத்தத்தம் அளிக்கும் போது விஷயங்களை கடந்த காலத்துல வச்சாரு. அவர்களின் பெயர்களை மாற்றுவதன் மூலம் அவர் அதையே செய்ய அவர்களுக்கு அதிகாரம் தந்தார். ஒவ்வொரு முறையும் ஆபிரகாம் தனது பெயரை சொல்லும்போது, ஒவ்வொரு முறையும் அவர் தனது மனைவியின் பெயரை சாராள் என்று அழைக்கும் போதெல்லாம் இல்லாதவற்றை அப்படியே அழைத்தான். அவர் ஏற்கனவே கடந்த காலத்துல எல்லாத்தையும் சொல்லியிருந்தார். நண்பரே, விசுவாசம் அதை செய்யுது. விசுவாசம் தேவனுடன் இணைக்குது. ஆனா அது கடந்த காலத்துல சொல்லும் போது ஒரு காரணம் இருக்கணும்.
அது ஒரு உடல் சம்பந்தப்பட்ட விஷயமாக மாறிய பிறகு மட்டுமல்ல, ஆனா நீங்க அதை உங்க இருதயத்துல பெற்றுள்ளீர்கள். எல்லாம் முடிந்தது என எண்ணுகிறீர்கள். இதை இயேசு மார்க் 11:24 சொல்லியிருக்காரு. இதை சொல்லுது, ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். நான் அதை பெற்றுக்கொண்டேன் என்று நான் நம்பணும். பின்னர் அது எனக்கு கிடைக்கும். நான் அதை ஏற்கனவே வைத்திருக்க வேண்டியதில்லை, அது எனக்கு கிடைக்கும்னு நான் விசுவாசிக்கணும். அது பின்னடைவு. நான் அதை பெற்றுக்கொண்டேன்னு இதயத்துல விசுவாசிக்கணும். ஆம்பிளிஃபைட் வேதம் அது உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு, நீங்க அதை பெற்றுக்கொள்வீர்கள்னு நான் நம்பும் வகையில ஏதோ ஒன்று சொல்கிறது. அது எனக்கு கொடுக்கப்பட்டதுன்னு நான் நம்பினா நான் தேவனுக்கு நன்றி சொல்ல போகிறேன். தேவனே, இது என்னிடம் இருக்கிறதுக்காக நான் உமக்கு நன்றி கூறுகிறேன். அது நிறைவேறியதற்கு நான் நன்றி சொல்கிறேன். எப்பொழுது யாராவது எழுது, நீங்க எதை பற்றி பேசுறீங்க, நீங்க இன்னும் பிடிவாதமா இருக்கிறீங்க, உங்ககிட்ட அது இல்லைங்கிறத காண்கிறேன், ஏன் அப்படி சொல்றீங்கன்னு கேட்டா நான் சொல்லுவேன், ஆபிரகாம் நான் திரளான ஜனங்களுக்கு தகப்பன் என்று சொல்லிக் கொண்டிருந்தான் என்று. ஆபிரகாம் திரளான கூட்டம் எங்கே? சாராள் ஒரு இளம் இளவரசி என்று சொல்கிறீர்கள். அவள் ஒரு வயதான பெண், அவள் இளமையாக இல்லை என்று என்னால் சொல்ல முடியும். உங்களுக்கு குழந்தைகள் இல்லை என்று சொல்ல முடியும். என்ன சொல்கிறீர்கள் என்று கேட்டார். ஆபிரகாம், இதோ தேவன் சொன்னார், தேவன் அதை கடந்த காலத்திலேயே சொல்லிவிட்டார், நான் அதையே செய்கிறேன், விசுவாசமும் அதையே செய்கிறது. மீண்டும் கலாத்தியர்களுக்கு ஒரு கேள்வி. பவுல், தேவன் உங்களுக்கு ஆவியை கொடுக்கிறார், அவர் உங்களிடையே அற்புதங்களை செய்கிறார். அவர் அதை எப்படி செய்கிறார்? நீங்கள் சட்டத்தை கடைபிடிப்பதாலா அல்லது சுவிசேஷத்தை நம்புவதனாலா? இது ஆபிரகாமை போன்றது. அவருக்கு தேவன் மீது விசுவாசம் இருந்தது. ஆபிரகாமை பற்றி ரோமர் 4:17 இங்க நாம வாசிக்க போகிறோம். சரி, அது என்ன சொல்லுதுன்னா, அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று எழுதியிருக்கிறபடி அவன் தான் விசுவாசித்தவருமாய் எல்லாம் சரி. கடவுளின் முன்னிலையில் ஆபிரகாம் விசுவாசித்தார். தேவன் மரித்தவர்களை உயிர்ப்பிக்கிறவர், இல்லாதவற்றை இருக்கிறதை போல அழைக்கிறார். தேவன் இல்லாத ஒன்றை இருக்கிறத போல அழைக்கும் போது, தேவன் அதை கடந்த காலத்துல வைக்கும் போது அவர் அதையே செய்ய உங்களுக்கு அதிகாரமும் தருகிறார். சரிங்களா? விசுவாசமும் அதையே செய்கிறது. இதை தொடர்ந்து ஆபிரகாமை பத்தி பேசுது ரோமர் 4:18, உன் சந்ததி இவ்வளவாய் இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புகிறதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோட விசுவாசித்தான். அதில் அவர் சொன்னபடியே நம்பினாரு, அவர் பேசியதை போல என்றார். ஆபிரகாம் தன் தோற்றத்தை நம்பவே இல்லை நண்பர்களே. அவர் எப்படி உணர்ந்தார் என்பதை அவரு நம்பவே இல்லை. ஆமா, சாரா எப்படி இருந்தா என்பதை அவர் நம்பவே இல்லை. உண்மையிலே சாரா அவளது வாழ்நாள் முழுவதும் மலட்டுத்தனமாக இருந்ததை அவரு நம்பவே இல்லை. மருத்துவரின் அறிக்கையை அவரு நம்பவே இல்லை. தேவன் சொன்ன வார்த்தையின்படியே ஆபிரகாம் விசுவாசித்தான். ஆமா, தேவன் சொன்ன வார்த்தையின்படியே ஆபிரகாம் விசுவாசித்தான். அவர் நான் உன்னை பல ஜாதிகளுக்கு தகப்பனாக்கினேன் ஏற்கனவே செய்து முடித்து விட்டேன். கடற்கரை மணலையும் நட்சத்திரங்களும் எண்ண முடியாதது போல, உன்னால் எண்ண முடியாதது போல உன் சந்ததியும் இருக்கும் என்று அது சொல்கிறது. ரோமர் 4:19 அது என்ன சொல்லுதுன்னா, அவன் விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்கவில்லை. அவன் ஏறக்குறைய 100 வயதுள்ளவனாய் இருக்கும்போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். அவர் ஏற்கனவே கல்லறையில ஒரு கால் வைத்து விட்டார் அல்லது ஏற்கனவே இறந்து விட்டார் என்று ஒரு மொழிபெயர்ப்பு நமக்கு சொல்லுகிறது. அவர் அவளை இளம் இளவரசி என்று அழைத்தபோது அவளுடைய கர்ப்பம் செத்து விட்டது. அவர் கல்லறையில ஒரு கால் வச்சார் என்றுதான் சொல்லணும். அவருக்கு 100 வயது, இது நடக்காதுன்னு தெரியும். ஆனா அவர் பேசியதை விசுவாசிச்சார். இது ரோமர் 4:20 தொடர்கிறது. அவிசுவாசத்தினாலே தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் விசுவாசத்தில் பலப்பட்டு தேவனை மகிமைப்படுத்தினான்னு சொல்லப்பட்டிருக்கு. வேற மொழிபெயர்ப்பு சொல்லுது, இந்த ஆசீர்வாதத்திற்காக அவன் தேவனை புகழ்ந்தார். இன்று தேவாலயத்தில் அற்புதங்கள் நிகழும் அதே வழியில என் நண்பரே, தேவன் சொன்னத விஷயங்கள் எப்படி இருக்கின்றன, எப்படி உணர்கிறோம் என்பதை பொறுத்தல்ல. இன்று தேவாலயத்தில் அற்புதங்கள் அதே வழியில தான் நடக்குது. ஆமா, இன்று தேவாலயத்தில் அற்புதங்கள் அதே வழியில நடக்குது. பிரசங்கிக்கப்பட்ட வார்த்தையை நம்புவதன் மூலம் அது உங்களுக்கும் நடக்கும், எனக்கும் அவ்வாறே நடக்கும். நான் ஜபத்துல செலவழித்த நேரத்தின் மூலமா நான் அதை சம்பாதித்ததால் அல்ல, அல்லது இன்று நான் பல நற்செய்தி துண்டு பிரசுரங்களை அனுப்பினேன், அல்லது நான் கோடு போட்டுட்டேன், நான் எதையும் தவறாக பேசல, நான் பாதுகாத்தேன், என் மனம் அதில் தங்குவதை எதிர்க்குது. அந்த விஷயங்கள் முக்கியம், கண்டிப்பா முக்கியம்தான். நிச்சயமா நமது செயல்கள் மற்றும் சிந்தனை முக்கியமானது தான். நமது வார்த்தைகளும் முக்கியம், இரக்கம் முக்கியம், வேதாகமத்திற்கு கீழ்ப்படிவது நம்ப முடியாத அளவிற்கு முக்கியமானது. ஆனா விசுவாசத்தின் காரணமாகவே தேவன் அற்புதங்களை செய்து இன்று ஆவியை ஊற்றுகிறார். சரி, நாம செல்ல போகிறோம். அதை பற்றி நான் இன்னும் நிறைய சொல்ல முடியும். ஆனா என்கிட்ட இன்னும் நிறைய கேள்விகள் இருக்கு. இதோ இன்னொன்னு, இது மத்தேயு 9 இருந்து ரொம்ப சுவாரஸ்யமானதும் கூட. மத்தேயு 9:27 இயேசு பேசுகிறார். கதை சுய விளக்கம் அளிக்கிறது. அது என்ன சொல்லுதுன்னா, இயேசு அவ்விடம் விட்டு போகையில் 2 குருடர் அவர் பின்னே சென்று தாவீதின் குமாரனே எங்களுக்கும் இரங்கும் என்று கூப்பிட்டார்கள். இப்பொழுது நான் இங்கே நிறுத்த விரும்புறேன். 2 குருடர்கள் அவரை பின்தொடர்ந்தாங்க. பார்வையற்றவர் ஒருவரை பின்தொடர்வது எளிதல்ல என்பது உங்களுக்கு தெரியும். வெளிப்படையாகவே அவர்கள் சத்தத்தை வைத்து பின்தொடர்கிறார்கள் மற்றும் கூட்டத்தை பின்தொடர்றாங்க. ஆனா அவர்கள் செய்தது கடினமானதுங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். நீங்க கதையை வாசிக்கும் போது இயேசு ஒரு வீட்டுக்குள்ள நுழைஞ்சாரு. அவர் நின்று இந்த நபர்கள் கிட்ட பேசல, அவர்களை பின்தொடர செய்தார். அவர் தொடர்ந்து நடந்துகிட்டு இருந்தார். அவர் வீட்டுக்குள்ள போய்விட்டார். எப்படியோ அவர்கள் வீட்டை கண்டுபிடிச்சு எப்படியோ அவர்கள் உள்ள நுழையறாங்க. அதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அவங்க தடுமாறுறாங்க பாருங்க. கேட்கிறீர்களா? அவர்கள் சொல்வதை கேட்கிறீர்களா? ஒருவேளை அவர்கள் ஒருவரை ஒருவர் பற்றி கொண்டு இருக்கலாம். அது அப்படித்தான்னு நான் நினைக்கிறேன், அது அப்படித்தான்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னாரு. அவர்கள் அந்த வழியில போறாங்க. பின்னர் கூட்டம் இந்த வழியில நகருது. அங்க இயேசு இருக்கிறதா அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. அவங்க யாரையாவது பிடிச்சு அவர் இன்னும் இருக்கிறாரா, அவர் இன்னும் இருக்கிறாரா, அது அவங்களுக்கு எளிதான காரியமா இருக்கல. அதை பத்தி கேட்கறது சுவாரஸ்யமா இருக்குது. பைபிள்ல மக்கள் குணமடைஞ்ச கதைகள் பலவற்றில் அவர்கள் இயேசுவை தேடியதை நீங்க காணலாம். அவர்கள் வந்தார்கள்.
உதிரப்போக்கு பிரச்சனையோட இருந்த பெண்மணி பயந்து இயேசுவின் பின்னால் வந்த அவரின் ஆடையின் ஓரத்தை தொட்டாரு. வீட்டில் இறந்து கிடக்கும் தன் சிறிய மகளுக்காக யாவீரு இயேசுவிடம் வந்து அவருடைய பாதத்துல விழுந்தான். மீண்டும் மீண்டும் ரோமானிய நூற்றுக்கு அதிபதி இயேசுவை கண்டுபிடிக்க யூதர்களின் மூப்பர்களை அனுப்புனாரு. அவர்கள் தரப்புல நடவடிக்கை இருந்தது. அவர்கள் சுறுசுறுப்பா செயல்பட்டாங்க. அவர்கள் அவரை பின்தொடர்ந்தாங்க. அது இல்ல. சரி, நான் எங்க வாழ்றேன்னு தேவனுக்கு தெரியும். நான் ஒன்றை பெற விருப்பப்பட்டா அவர் அதை செய்வார். இல்லைன்னா அவர் அதை செய்ய மாட்டார். இல்ல, சுவிசேஷங்கள் இது போன்ற எந்த கதைகளையும் நீங்க படிக்கல. இங்க இரண்டு குருடர்கள் இயேசுவை பின்தொடர்றாங்க. அவர்கள் தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும் என்று கூக்குரலிடுகிறார்கள். மத்தேயு 9:28-31. அவர் வீட்டிற்கு வந்த பின்பு அந்த குருடர் அவரிடத்தில் வந்தார்கள். இயேசு அவர்களை நோக்கி, இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டென்று விசுவாசிக்கிறீர்களா என்று கேட்டார். அதற்கு அவர்கள், ஆம், விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே என்றார்கள். அப்பொழுது அவர்களுடைய கண்களை அவர் தொட்டு, உங்கள் விசுவாசத்தின்படி உங்களுக்கு ஆக கடவுது என்றார். உடனே அவர்களுடைய கண்கள் திறக்கப்பட்டது. இதை ஒருவரும் அறியாதபடிக்கு எச்சரிக்கையாய் இருங்கள் என்று இயேசு அவர்களுக்கு கண்டிப்பாய் கட்டளையிட்டார். அவர்களோ புறப்பட்டு அத்தேசமெங்கும் அவருடைய கீர்த்தியை பிரசித்தம் பண்ணினார்கள். இது போன்ற விஷயங்களால அவர் விரும்பியபடி சுதந்திரமா பயணிக்க முடியல. அவர்கள் குணமடைந்த பிறகு அவர் சொன்னதை செய்யல. அவர் உங்கள் விசுவாசத்தின்படி என்றார். சரி, அவரை தேடி அவரை பின்தொடர்வதன் மூலம் அவர்களுடைய விசுவாசம் நிரூபிக்கப்பட்டது. இயேசு அவங்க கிட்ட, என்னால் இதை செய்ய முடியும் என்று நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா என்று கேட்டார். இது முக்கியமானது. ஆனா அது சமன்பாட்டில் முழுமையாக இல்லை. இப்பொழுது பெரும்பாலான மக்கள் பரிசுத்தவான்கள் மற்றும் பாவிகளிடம் நீங்க ஒரு கேள்வியை கேட்டா, தேவனால முடியும்னு நீங்க நம்புறீங்களா? இந்த புற்றுநோயை தேவன் குணப்படுத்துவார்னு நீங்க நம்புறீங்களா? இந்த குருட்டு கண்களை தேவன் திறக்க முடியும்னு நீங்க நம்புறீங்களா? தேவன் உங்களுக்கு வேலை தருவார்னு நீங்க நம்புறீங்களா? நீங்க தற்போது மாற்றங்கள்ல இருக்கும் சூழ்நிலையை தேவன் உங்களுக்கு சாதகமா மாற்ற முடியும்னு நீங்க நம்புறீங்களா? தேவன் உங்க உடல்ல இருந்து வாத நோயை அகற்ற முடியும்னு நீங்க நம்புறீங்களா? கண்டிப்பா, நிச்சயமாக, ஆம் ஆண்டவரே, அப்படித்தான் அப்படித்தான் பதில் சொல்கிறார்கள். அதை வைத்திருப்பது நல்லது. ஆம் என்ற உறுதியுடன் பதில் சொல்வது நல்லது. உண்மையிலே நீங்க இப்போதெல்லாம் சொல்லலாம், ஆம் ஆண்டவரே, உங்களால் முடியும் என்று நான் நம்புகிறேன், உங்களால் முடியும் என்று நான் நம்புகிறேன். இது மிக முக்கியமான மற்றொரு கேள்விக்கு கூட்டிட்டு வருது. இது மத்தேயு 8:1 இருக்கு. நாம் அந்த அதிகாரத்திற்கு திரும்புவோம். மத்தேயு 8:1-2 அது சொல்கிறது, அவர் மலையிலிருந்து இறங்கின போது திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்றார்கள். அவர் மலையிலிருந்து இறங்கின போது திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்றார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. மீண்டும் மக்கள் அவரை பின்பற்றுகிறார்கள் என்பதை உணர இது ஒரு முக்கியமான விஷயம். அவர்கள் அவருக்கு பின் சென்றார்கள். அது சொல்லுது, அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் வந்து அவரை பணிந்து, ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்றான். இப்போது அவரது அறிக்கையில ஒரு கேள்வி மறைஞ்சிருக்கு. கர்த்தரால முடியுங்கிறத அவர் தெரிஞ்சிருந்தாரு. அவர் உன்னால் என்னை சுத்தமாக்க முடியும் ஆண்டவரே, நீங்கள் விரும்பினால் இதை செய்ய முடியும் என்பதை நான் அறிவேன். இங்கே பொதிந்துள்ள கேள்வி என்னன்னா, ஆண்டவரே நீங்கள் விரும்புகிறீர்களா, நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா என்று எனக்கு தெரியவில்லை. உம்மால் முடியும் என்று எனக்கு தெரியும், உங்களால் முடியும் என்று எனக்கு தெரியும். இதை செய்ய நீங்கள் தயாரா? அங்குதான் நிறைய பேர் தடுமாறுறாங்க. தேவனால் முடியும் என்பது அவங்களுக்கு தெரியும். கவனிங்க, இப்ப நீங்க யார் வேணாலும் இதை பார்த்துக்கிட்டு இருக்கலாம். இப்ப நீங்க ஒரு டீ கடையில உட்கார்ந்து டீ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கலாம், உங்க துணையோட இருக்கலாம், ஏதோ ஒரு காரணத்திற்காக நீங்க உங்க கவனத்தை என் மேல வச்சிருக்கலாம். அது உண்மையிலேயே மகிழ்ச்சி தான். பார்த்து கொண்டே இருங்கள். தேவன் உங்கள் இதயத்தை பிடிக்க முயற்சிக்கிறார். நீங்களும் உங்க துணைவரும் உங்கள் நண்பர்களும் நிச்சயமா தேவனால முடியுங்கிறத நாம எல்லாருமே தெரிஞ்சிருக்கோம். அவரால் முடியாதது எதுவுமே இல்லை. அவர் தேவன். கேள்வி என்னன்னா, ஆண்டவரே, நீங்கள் விரும்புகிறீர்களா? உம்மால் என்னை குணப்படுத்த முடியும் என்று எனக்கு தெரியும். நீங்கள் விரும்புகிறீர்களா? அது உங்கள் விருப்பமா? அங்குதான் பலர் இடறி விழுறாங்க. மத்தேயு 8:3, இயேசு தமது கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாகு என்றார். உடனே குஷ்டரோகம் நீங்கி அவன் சுத்தமானான். இப்பொழுது அதற்கு பதிலளிக்க முடியும் என்பது முக்கியம். தேவன் தம்முடைய குமாரனாகிய இயேசுவை அனுப்பியதன் மூலம், இயேசுவின் முதுகில சாட்டை அடிகளை பெற்றதன் மூலமும் நமக்கு குணமாக்கும் விருப்பத்தை வெளிப்படுத்தினாரு. இதை பத்தி யோசிச்சு பாருங்க. பாவத்தின் சம்பளம் மரணம்னு வேதம் சொல்லுது. ரத்தம் சிந்தப்படாமல் பரிகாரம் இல்லை, பாவங்களுக்கு மன்னிப்பு இல்லை. கிறிஸ்து இங்கு வந்து மரித்து அவருடைய ரத்தத்தை சிந்தினாரு. இது நமது பாவங்களுக்காக பரிகாரமா அமைஞ்சது. அவர் தனது மரணத்தின் மூலம் விலைக்கிரயம் செலுத்தினாரு. எந்த ஒரு பிரிவிலும் அல்லது இயக்கத்திலும் வாதிட போக எந்த இறையியலாளர்களும் இல்லை. பாவத்தின் விலை கிறிஸ்துவின் மரணத்தின் மூலம் செலுத்தப்பட்டது மற்றும் கிறிஸ்துவின் மரணத்தின் மூலம் மட்டுமே அவருடைய விலை மதிப்பற்ற விலை மதிக்க முடியாத ரத்தம் சிந்தப்பட்டதன் மூலம் அது செலுத்தப்பட்டது. அது உண்மையாக இருந்தால் இயேசு வலியற்ற விரைவாக மரணித்து அவருடைய ரத்தத்தை சிந்தி நம்முடைய பாவங்களுக்காக செலுத்தி இருக்கலாம். அப்படின்னா பிதா ஏன் அவரை அப்படி துன்பப்படுவதற்கு அனுமதித்தாரு? முள் கிரீடத்தை ஏன் தலையில அணிந்தாரு? அந்த ரோமானிய சாட்டையால அவரது முதுகு ஏன் பிளக்கப்பட்டது? நீங்க கொஞ்சம் ஆய்வு செஞ்சா 9 வாள்கள் கொண்ட ஒரு ரோமானிய சவுக்க அவர்கள் பயன்படுத்திய சவுக்குகளின் வகைகள் ஈயத்தின் சிறிய ஆணிகள் அல்லது எலும்பு துண்டுகளின் அவற்றின் முடிவில் வைக்கப்பட்டு இருக்கிறத நீங்க பார்க்கலாம். அது உண்மையில சதைய துண்டு துண்டா கிழிச்சிரும். இப்போது யூத சட்டத்தின் கீழ் தண்டனைகள்ல ஒன்று 40 சாட்டை அடிகள், ஒன்று குறையும் 39 சாட்டை அடிகள். சிலர் இயேசு 39 தடவை அடிக்கப்பட்டாருன்னு சொல்றாங்க. உண்மையிலே யூதர்கள் இயேசுவை சவுக்கால அடித்தவர்கள் அல்ல. ரோமானியர்களுக்கு அத்தகைய சட்டம் இல்லை. அவர்களின் சாட்டைகள் முற்றிலும் வேறுபட்டது. எந்த அறிகுறியும் இல்லை. அவர்கள் 39ல நிறுத்தியதாக வேத வசனங்கள்ல எதுவும் இல்லை. பெரும்பாலான மக்கள் ரோமானிய கசையடிகளால வாழ்ந்ததில்லை. பாக்ஸின் தியாகிகளின் புத்தகத்துல வாசிங்க. இது மக்களின் முதுக பிளக்கும், அவர்களின் தசைகளை கிழிக்கப்படும் மற்றும் அவர்களின் எலும்புகள் அப்பட்டமா வெளியே தெரியுங்கிறத பத்தி பேசுது. நீங்க அவர்களின் உறுப்புகளை பார்க்க முடியும். நான் சொன்னது போல பெரும்பாலான மக்கள் அதை ஒருபோதும் அனுபவித்ததில்லை. ஏன்னா அவங்க சவுக்கால அடிக்கும் போது ஈயத்தின் ஆணிகள் அல்லது எலும்புகள் தோலுக்குள் செல்லும். அவர்கள் இழுக்கும் போது அந்த சதையை துண்டு துண்டா கிழிச்சிரும். இயேசுவின் முதுகு கிழிக்கப்பட்டது. வேதம் சொல்லுது, அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். 1 பேதுரு 2:24, நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார், அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். மீண்டும் இது கடந்த காலத்துல இருக்கு. நான் ஒரு நாள் ஒரு கிரேக்க அறிஞரை பற்றி வாசிச்சுக்கிட்டு இருந்தேன். உண்மையிலே அது சில ஆண்டுகளுக்கு முன்பு. உண்மையிலே நான் அதை படித்து முடிக்க சிறிது நேரம் ஆயிடுச்சு. ஆனா நான் மறுநாள் அதை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். உண்மையிலேயே தழும்புகள் என்ற சொல், அது தழும்பு ஒருமை என்று அவர் சொன்னார். அவர் சொன்னார் கிரேக்க கோரிக்கை. இதுதான் அவர் சொன்னார். கிரேக்க கோரிக்கையானது நீங்கள் ஒரு பட்டை மற்றொன்றில் இருந்து பிரித்தறிய முடிந்திருந்தால் அது கிரேக்க மொழியின்படி தழும்புகள் என்று பன்மையா இருக்கணும். இயேசுவின் முதுகுல அந்த காயத்தின் காரணமா ஒரு இரத்தப்போக்கு இருந்தது. அதுதான் அவரது முதுகுல சதை எதுவுமே இல்லை. நீங்க பார்க்கக்கூடிய தனிப்பட்ட தழும்புகள் எதுவும் இல்லை. அவரது முதுகு முற்றிலும் துண்டிக்கப்பட்டது. எனவே கிரேக்க மொழியில அவருடைய தழும்புகளால நீங்கள் குணமடைந்தீர்கள் என்று இருக்கு. கடந்த காலத்துல சொல்லப்பட்டது. மீண்டும் பேதுரு அவருடைய தழும்புகளால ஏற்கனவே அதை செய்து முடித்து விட்டார். நீங்கள் குணமானீர்கள் என்று பார்க்கிறோம். அதை ஏற்கனவே சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம். இது ஏசாயா 53 4-5 காணப்படுது. அதை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். ஏசாயா 53 4-5 மெய்யாகவே என்று சொல்லுகிறது. மேலும் என்ன சொல்லுகிறதுனா அதையே அர்த்தப்படுத்துகிறது. முற்றிலும் வாதத்திற்கு அப்பாற்பட்டது மற்றும் அனைத்து சந்தேகங்களுக்கும் அப்பாற்பட்டது. மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார் என்று. துக்கத்திற்கான வார்த்தை பழைய ஏற்பாடு முழுவதும் நோய் மற்றும் நோய் என்று மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. துக்கம் என்பது வார்த்தையில் சேர்க்கப்பட்டுள்ளது. ஆனால் அது வார்த்தையின் பலவீனமான அர்த்தமாக இருக்கு. உண்மையிலே மெய்யாகவே அவர் நம்முடைய நோய்களை சுமந்தார், நம்முடைய துக்கங்களை சுமந்தார். அந்த வார்த்தை வேத வசனங்கள்லையும் குறிப்பா யோபு புத்தகத்திலையும் உடல் வலி என்று மொழிபெயர்க்கப்பட்டு இருக்கு. ஆமா, மெய்யாகவே அவர் இயேசுவை பற்றி தீர்க்க தரிசனமா பேசுறாரு. எல்லா சந்தேகங்களுக்கும் அப்பால், எல்லா வாதங்களுக்கும் அப்பால் மெய்யாகவே அவர் நம்முடைய நோய்களை சுமந்தார், நம்முடைய வலிகளை சுமந்தார். நாமும் அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். நம்முடைய மீறுதல்களின் நிமித்தமும் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ண ஆக்கினை அவர் மேல வந்தது. அவருடைய தழும்புகளால நாம குணமாகிறோம். ஆமா, இயேசு பெற்ற தண்டனை மற்றும் கேள்வி, இயேசு ஏன் நம் பாவங்களுக்காக சீக்கிரமாக மற்றும் வலியற்ற மரணத்துல இறக்கல? தேவன் ஏன் அவரை இவ்வளவு துன்பப்படுத்த அனுமதிச்சாரு? ஏன்னா அவருடைய தழும்புகளால் நாம குணமாகிறோம். நாம நிம்மதியா இருக்கணுங்கிறதுக்காக தலையில முள்கிரீடத்தை அவர் அணிஞ்சிருந்தாரு. நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ண ஆக்கினை அவர் மேல வந்தது. அவரது புருவத்துல முட்களின் கிரீடம் இருந்தது. மேலும் அவர் மீண்டும் மீண்டும் அடிக்கப்பட்டார், கன்னத்துல அறையப்பட்டார். அந்த கரடு முரடான மரக்கட்டையில அவர் அறையப்பட்ட காலம் வரையிலான கதையையும் அவர் அனுபவித்த துன்பங்களையும் துன்புறுத்தலையும் நீங்க பார்த்தா அது ஏன் நடந்துச்சு, பிதா ஏன் அனுமதிச்சாரு? அது நமது உடல் குணப்படுத்துதலுக்காக இருந்தது. அது நமது அமைதிக்காக, நமது பாவத்திற்காக அவரது மரணம் செலுத்திய விலைக்கிரயம். அவரது முதுகில ஏற்பட்ட காயம் மற்றும் அவரது சதை கிழிந்தது. அதனால் நாம் குணமாகிறோம். மத்தேயு 8ஆம் அதிகாரத்தில் அது உண்மையிலே இந்த வசனங்களை மேற்கோள் காட்டுது. இது ஏசாயா 53 4-5 உள்ள பரிசுத்த ஆவியின் விளக்கமாகவும் இருக்கு.
மத்தேயு 8:16-17. அஸ்தமனமான போது பிசாசு பிடித்திருந்த அநேகரை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். அவர் அந்த ஆவிகளை தமது வார்த்தையினாலே துரத்தி பிணியாளிகள் எல்லாரையும் சொஸ்தமாக்கினார். அவர் தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று ஏசாயா தீர்க்க தரிசியினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. இப்ப இங்க இயேசுவின் சிலுவை மரணத்தின் பிராயச்சித்தம் எதிர்கால அடிப்படையில மக்களை குணப்படுத்துறார். கடந்த கால பரிகாரத்தின் அடிப்படையில நாம இப்போது குணமடையலாம். மீண்டும் 1 பேதுரு 2:24 அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள்னு சொல்லுது. இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்து என்னுடைய கருத்து என்னன்னா, நாம் தேவனின் விருப்பத்தை பத்தி பேசுகிறோம். தேவனை நீங்கள் குணப்படுத்த விரும்புகிறீர்களா? தம்முடைய குமாரனை என்ன செய்ய அனுமதித்தாருங்கிறத பத்தி சிந்திங்க. நான் தயாராக இருக்கிறேன்னு அவர் எழுதினார். மேலும் அவர் அதை தனது மகனின் முதுகுல ரத்தத்தால எழுதினார். அவற்றில் ஒன்று எனக்கு நினைவிருக்கிறது. ஆமா, உண்மையிலே நான் முதல் முறையாக வெளிநாட்டுக்கு போறேன். என் மனைவியும் கூட்டிக் கொண்டு போனேன். வெளிநாட்டில் ஒரு பெரிய மாநாட்டில் பேச நான் அழைக்கப்பட்டிருந்தேன். இதற்கு முன்பு நான் வெளிநாடுக்கு போனதில்லை. நான் பாஸ்போர்ட் பெற வேண்டியிருந்தது. நாங்கள் வீசாவும் பெற வேண்டியிருந்தது. நாங்கள் ரெண்டு பேரும் பாஸ்போர்ட் மற்றும் வீசாக்களை பெற்று விமான பயணத்தை ஏற்பாடு செய்யணும். எங்கள் இளம் குழந்தைகளை கவனிச்சுக்க நாங்கள் குழந்தை பராமரிப்பாளர்களை பெற வேண்டியிருந்தது. நான் புறப்படுவதற்கு முன்பு வேலைகளை இரட்டிப்பாக்க வேண்டியிருந்தது. ஏன்னா நான் தேவாலயத்தில் எல்லாவற்றையும் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். தேவாலயம் அவ்வளவு பெரிதாக இல்லை. நான் மாற்றி அமைக்க வேறு ஆட்கள் இல்லை. நான் யாரையாவது உள்ள வர ஏற்பாடு செய்ய வேண்டியிருந்தது. நான் அழைப்பு செய்ய வேண்டியிருந்தது. வெளியிலிருந்து யாரையாவது வந்து அந்த வார இறுதியையும் அடுத்த புதன்கிழமைகளையும் எங்களுக்கு பதிலாக அவர்கள் ஊழியம் செய்ய வேண்டியிருந்தது. பல மணி நேரங்கள் கடந்து நாங்கள் அங்கு முழுவதும் பறந்து போனோம். நாங்கள் அங்கே போய் சேர்ந்தோம். நாங்கள் நிறைய முயற்சி செஞ்சோம். நான் திரும்பி வரும்போது விஷயங்களை மாற்றி அமைக்க நான் 2 மடங்கு வேலைகளை செய்ய வேண்டியிருந்தது. அதுக்கப்புறம் நான் அங்கே வந்திருந்தா மக்கள், சரி பேலஸ், நீங்கள் உண்மையிலேயே எங்களுக்கு ஊழியம் செய்ய விரும்புகிறீங்களா? நான் நினைப்பேன், என்ன சொல்றீங்க? 8 முதல் 9 நாட்களுக்கு எங்கள் குழந்தைங்களை பார்த்துக்கிறதுக்கு சிலரை நாங்கள் ஏற்பாடு செஞ்சிருந்தோம். கண்டிப்பாக கேட்பாங்க, சரி பேலஸ், நீங்கள் உண்மையிலே எங்களுக்கு ஊழியம் செய்ய விரும்புறீங்களா? நான் நினைப்பேன், என்ன சொல்றீங்க நீங்க? 8 முதல் 9 நாட்களுக்கு எங்க குழந்தைகளை பராமரிக்க நாங்க குழந்தை பராமரிப்பாளர்களை ஏற்பாடு செஞ்சிருக்கோம். மேலும் நாங்க விசா, எங்கள் பாஸ்போர்ட் மற்றும் விமான டிக்கெட்டுகளை ஏற்பாடு செஞ்சிருக்கோம். எங்களுக்கு பதிலாக பேசுவதற்கு மக்களை வரவழைச்சு என்னுடைய வேலையை ரெட்டிப்பாக்கணுங்கிறது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? ஆமா, நிச்சயமா நாங்க தயாராக இருக்கிறோம். நாங்க தயாராக இருக்கிறோங்கிறத இது நிரூபிக்கவில்லையா என்பது. சரி நண்பரே, தேவன் உங்களை நேசிக்கிறாருங்கிறத நிரூபிக்க இயேசு மகிமையான உலகத்தை விட்டு இந்த உலகத்துக்கு வந்தாரு. தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும் படிக்க அவரை தந்துருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். உங்களுக்கு சமாதானத்தையும் குணப்படுத்துதலையும் வழங்குவதற்காக அவர் தனது குமாரனை சாட்டையால அடிக்கவும் அடையாளம் காண முடியாத அளவுக்கு அடிக்கவும் அனுமதித்தாரு. இதுக்கு முன்னாடி நீங்க இயேசுவை பற்றி கொள்ளலைன்னா நான் உங்களுக்கு சொல்றேன், அவர் உங்களை நேசிக்கிறாரு, உங்களை கைவிட மாட்டாரு. மேலும் நண்பர்களை கவனிங்க, நீங்க இந்த ஒளிபரப்பை ஆதரித்தா நான் நன்றி சொல்ல விருப்பப்படுறேன்.
உங்க உண்மையுள்ள ஆதரவின் மூலம் நாங்க இதை பல மொழிகள்ல வைக்க முடியும். மேலும் உலகம் முழுவதும், அதாவது சுமார் 120 வெவ்வேறு நாடுகளுக்கு அனுப்ப முடியும். எங்களுக்கு உதவி செஞ்சதுக்கு நன்றி சொல்ல விரும்புறேன். உங்ககிட்ட ஒருபோதும் இல்லை என்றால் ஒரு சிறிய காணிக்கையை அனுப்புங்க. இதை செய்ய எங்களுக்கு உதவ ஜெபமும் நீங்க செய்யலாம். இயேசு மகிமைப்படுத்தணும்னு நாங்க விருப்பப்படுறோம். அவருடைய வார்த்தை வெளியே போகணும்னு நாங்க விருப்பப்படுறோம். மேலும் எங்களால முடிந்தவரை பலரை ஊக்குவிக்க விருப்பப்படுறோம். அடுத்த முறை நான் இதை மீண்டும் தொடருவேன். தேவன் உங்களை இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிப்பாராக.
இந்நிகழ்ச்சியை சாத்தியமாக்க உதவி செய்கிற பேலஸ் கான்லியின் பதில்களின் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் நன்றியுள்ளவர்களாக இருக்கிறோம்.